ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் இன்னைக்கு லீடிங் யார் இருக்கா அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நமக்கு நியூஸ் வந்துருச்சு. ஸோ இன்னைக்கு டாஸ்கில் யார் வந்து பார்த்தீங்கன்னா லீடிங் எடுத்திருக்கா? செகண்ட் பொசிஷனில் ஒரு பயங்கரமான ஒரு சேஞ்ச் இருக்குது, தேர்ட் பொசிஷன்லேயும் வந்து சேஞ்ச் இருக்குது அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன டீட்டெயிலாக வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ பாயிண்ட்ஸ் டேபிள் படி வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்தில் நம்ம ரயான் இருக்கார். ரெண்டாவது இடத்துல ரெண்டு பேர் வந்து ஷேர் பண்ணுறாங்க, விஷால் அண்ட் முத்து. மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மூன்றாம் இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அஞ்சு பாயிண்டில் நம்ம தீபக் இருக்கார், ஜாக்லின் இருக்காங்க, மஞ்சரியும் அதில் ஸ்டே பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால தேர்ட் பொசிஷனில் ஒரு சேஞ்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. ஸோ நாளைக்கு ஒரு டாஸ்க் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அதாவது ஃப்ரைடே. அது வந்து இன்றைக்கி நைட்டு தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ யார் வந்து டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணியிருக்கா அப்படிங்கிற தகவல், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க முத்து வின் பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரி. முத்து வந்து செகண்ட் பிளேஸில் கூட இப்போ இல்லை அப்படிங்கிறத நமக்கு கிடைத்த தகவல். ஸோ மேபி அவர் தேர்ட் பிளேஸ் போயிருக்கலாம், இல்லை ட்ராப் டவுன் ஆயிருக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ரயான் வந்து இன்னும் லீடிங்கில் தான் இருக்கார். செகண்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷால் இருக்கார் அப்படின்ற தகவல், ஓகேங்களா? தேர்ட் பிளேஸ் முத்து சறுக்கிருக்கலாம், இல்லை தேர்ட்லேருந்து ஃபோர்த்து கூட போயிருக்கலாம். தேர்ட் பிளேஸ் வந்து இந்த மூணு பேரில் தீபக், ஜாக்லின் மற்றும் மஞ்சரியில் யாராவது ஒரு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது, ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு கிடைச்ச தகவல். ஸோ ஸ்டில் வியாழக்கிழமை இறுதியில், அதாவது இன்னைக்கு இறுதியில் ரயான் தான் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து லீட் பண்ணி கொண்டு போகிறாரு. ஸோ நாளைக்கு டாஸ்க் வந்து டிசைடர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரியா? ஸோ யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நானும் வந்து ரொம்ப பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ யாருனாலும் வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு டாஸ்க்கு அஞ்சு பாயிண்ட் எவன் எடுக்கிறானோ சரக்குன்னு மேலே போயிடுவான். அது விஷால் எடுத்தாலும் விஷாலுக்கு வாய்ப்பு இருக்குது, ரயானுக்கு வாய்ப்பு இருக்குது, முத்துக்குமரனுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜாக்லினுக்கு வாய்ப்பு இருக்குது, தீபக் வாய்ப்பு இருக்குது, மஞ்சரிக்கு வாய்ப்பு இருக்குது, எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. ஏன் அருணுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அருண் வந்து ரெண்டு மூணு பாயிண்ட்ல இருக்கானா டக்குன்னு அஞ்சு பாயிண்ட் எடுத்தால் எட்டு பாயிண்ட் ஆயிருது. ஸோ யாருனாலுமே அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஸ்டேஜில் இருக்குன்ட்டு. பட் இதுதான் நமக்கு கிடைத்த லேட்டஸ்டான அப்டேட். அடுத்து ரயான் வந்து நேற்று டாஸ்க் வந்து ஒன்று நடந்தது இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சீட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து வருது. ஸோ சீட் பண்ணியிருக்காருன்னா எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஒரு பைப் எடுத்துகிட்டு அப்படி நடந்து போகிறப்ப மேலே வந்து ஒரு குடுவை மாதிரி வச்சுருந்தாங்கல்ல உள்ள, அதில் வந்து தண்ணி கூட ஊற்றி வச்சுருந்தாங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கீழே தான் தொடணும் அந்த மாற்றுறதுக்கு. இவன் என்ன பண்ணிட்டான், பாட்டிலே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டான் போல தெரியுது ரயான். ஸோ அது வந்து ஃபவுல் கேமாக வராமல் டிக்கெட்டு ஃபினாலே அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிட்டாங்க. இதே இது முத்து வந்து சின்ன விஷயம் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி காட்டுவானுங்க. பட் ரயான் வந்து இவ்வளோ பெரிய தவறு பண்ணால் கூட அதை வந்து ஈஸியாக வந்து கடந்து போகிறாங்களே, அது ஏன் அப்படிங்கிறது இன்னமும் எனக்கு புரியாத புதிராக தான் இருக்கிறது. அதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, சரியா? அடுத்து இந்த T T F வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஃப்ரைடே வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க, தேர்ஸ்டே வந்து வைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃப்ரைடே வரைக்கும், ஏன்னா டிக்கெட் ஃபினாலேங்கிறது ஒரு நாலு நாளாச்சும் நடக்கும். இது மண்டே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறப்ப ஆக்சுவலாக தேர்ஸ்டே முடிஞ்சிருக்கணும். பட் ஃப்ரைடே என்ன பண்ணுவாங்க, ஃப்ரைடே எப்படி போனோட்டம் கொடுத்தாங்க அப்படின்னா ஃப்ரைடே நைட் ஆயிடுச்சு. போன வட்டம் அந்த பல்ப் டாஸ்க்லாம் முடிஞ்சு போன சீசனில் நைட் ஆகி அந்த அப்புறம் தான் வந்து அறிவிச்சாங்க அந்த மாதிரி டிக்கெட் ஃபினாலே வந்து விஷ்ணு தான் வின் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி. சனிக்கிழமை எபிசோடில் தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் ஃபினாலே உள்ளே வந்து அவர் தனியாக வர வச்சு அந்த ஒரு இது இருந்துச்சுல, அந்த ஓடு மாதிரி இருந்துச்சு, அதை வந்து வந்து கொடுத்தாங்க. சிக்ஸ்த்து சீசனில் அதுக்கு மேலே பிரம்மாண்டம் பண்ணாங்க. அந்த இதில் ட்ரோன் ஷாட்டில் மாதிரி கொண்டு வந்துட்டு இந்த பறக்கும்ல முன்னாடி, அதை வச்சு அமுதவாணன் கையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க வச்சாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் இந்த வட்டம் எப்படி பிளான் பண்ண போகிறாங்க கிரியேஷன் டீம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதான் வந்து பிளானு. ஸோ இப்போ டிக்கெட்டு ஃபினாலே கண்டிப்பாக யார் வேணால் ஜெயிக்கலாம் அப்படின்ற அந்த தருவாயில் தான் இருக்குது. ஸோ ரயான் வந்து அதை ஏமாத்தினா நிஜமாவே சொல்லுங்கள், ரொம்ப அன்ஃபேராக வந்து விஜய் டிவி நிறைய இடத்துல வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது இந்த மாதிரி பண்ணாங்கன்னா எல்லா டாஸ்க்லேயும் இந்த மாதிரி. இப்போ விஷாலுடைய நேற்று எபிசோடில் சாப்பிட்டார்ல, அது கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் டெலிகாஸ்ட் ஆச்சு, ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அதுவே ரொம்ப ஷாக் ஆக்சுவலாக. ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்களோட ப்ராடக்ட்டை முன்னிலைப்படுத்தி வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு எல்லாருமே விஜய் டிவி ப்ராடக்ட் தான். உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே, யாருமே வந்து ஜென்ரல் காமனான ஆளுங்க கிடையாது. அதனால் இதை பற்றி கவலைப்படாதீங்க, யாராலும் வின் பண்ணட்டும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நமக்கு வந்து இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, அவங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.